ஐயோ வயிற்று உடம்புக்கு மீன் பிடிக்க போனதுக்கு உனக்கு இந்த கதியாயா? அப்பா நீ எங்கப்பா இருக்க? பிள்ளைங்க சோத்துக்கு என்ன பண்ணதுன்னு தெரியல. எப்படி எங்களால அழுகாம இருக்க முடியும்? அதுதான் எங்கள்கிட்ட இருக்கு. அந்த பிள்ளைக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியல. காலையும் வேலையும் மிளகா பொடியை தட்டி தட்டி கொடுக்குறாங்களா? மிளகா பொடியை தட்டி தட்டி என் பிள்ளை திங்குதான். ஐயோ வயனே, அப்பா நீ எங்கப்பா இருக்க? வயிற்று உடம்புக்கு மீன் பிடிக்க போனதுக்கு உனக்கு இந்த கதியாயா? என் தங்கமே, ஞாயிற்றுக்கிழமை போனதுயா, சனிக்கிழமை போய் ஞாயிற்றுக்கிழமை வர வேண்டிய போட்டு நான் சனிக்கிழமை 9 மணிக்கே பிடிச்சிட்டானாமே. 9 மணிக்கு என்னையா பாடு வைக்க முடியும்? எந்த மடியை கீழே இறக்க முடியும்? அப்ப எப்படி எல்லைக்கில வந்து பிடிச்சிருக்கான்? தெரியாத அரசுக்கு, மத்திய அரசுக்கு தெரியாதா இது? இப்ப ஒரு வாரம் அந்த பிள்ளைய குடும்ப நிலைமை என்னன்னு வந்து யார் பார்த்துருக்கா? யார் யார் பார்த்துருக்கா? எந்த அரசு வந்து பார்த்துருக்கு? அப்ப குடும்பமா சாவட்டும் தானே இந்த மத்திய அரசு பண்ணுது. குடும்ப குடும்பமா நமக்கு அழியணும், குடும்ப குடும்பமா இந்த மீனவனை சாகடிக்கணும், இந்த தமிழ் மக்களை சாகடிக்கணும். அவருக்கு அதான் என்ன, அதான் என்னம்மா, நாங்க மீன் பிடிக்கத்தானே போனோம், வேற எதுக்கு போனோம்? மீன் பிடிய தவிர்த்து எங்களுக்கு தெரியாத வேற தொழில். என்ன வச்ச ஐயா, என் தங்க, நீங்க ஒரு வாரமா என்ன சாப்பிட்டிய, என்ன தின்னிய, தண்ணி குடிச்சியலா, குளிச்சியலா, உங்களுக்கு என்ன சோறு கொடுத்தான்னு தெரியலையே.
என் பேர் அருள்மேரிப்பா. என் பிள்ளை என் போட்டு தாப்பா பிடிபட்டிருக்கு. என் பிள்ளையும் என் பொருளையும் எனக்கு சீக்கிரம் மீட்டு கொடுக்கணையா. என் பிள்ளையெல்லாம் நாங்கள் ரொம்ப தவிச்சு போயிருக்கோம். எந்த நேரம் எங்கள் உயிருக்கு போகுதுன்னு தெரியாதுப்பா. இந்த பச்சை பிள்ளையெல்லாம் தூங்க மாட்டேங்குதுப்பா. ஒவ்வொரு நாள் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு தூக்கிட்டு போயிட்டு வர்றோம்யா. நாங்கள் சீக்கிரம் அழிஞ்சிருவோம் போல. எங்களுக்கு சீக்கிரம் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் பொருளையும் எந்த வித நிபந்தனை இல்லாம எங்களுக்கு மீட்டு கொடுக்க சொல்லுங்கப்பா. எந்த வித நிபந்தனை இல்லாம என் பிள்ளையவும் என் பொருளையும் இந்த நான் மீட்டு கொடுக்க இந்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுத்து என் பிள்ளைய என் பொருளையும் மீட்டு கொடுக்க சொல்லுங்க. அவங்களுக்கு கோடி நன்றி சொல்றையா. என் பிள்ளைய என் பொருளையும் மீட்டு கொடுத்துருங்கப்பா. இந்த பச்சை பிள்ளைகளை வச்சு எங்களால தாமரிக்க முடியலப்பா. இந்த பச்சை மக்களை வச்சு எங்களால தாமரிக்க முடியலப்பா. அப்பா அப்பான்னு எங்க வயிற்றுக்கு சோறு கொடுக்க முடியலப்பா. என்னால வயிற்றுக்கு சோறு கொடுக்க முடியல. நான் என்ன செய்வேயா? என் பிள்ளைகளை பாருங்கப்பா, இந்த பச்சை முகம் பாருங்கப்பா. அப்பா அப்பான்னு அழுகுதுப்பா. அப்பா.